The Event Emporium YouTube channel பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றி. இன்றைக்கி ட்ரேட் ஃபேர் ஈவெண்ட்டில் பேக்கிங் அண்ட் பிரிண்டிங்கை பற்றி தாங்க, அந்த பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சாதாரண ட்ரேட் ஃபேர் இல்லை. தமிழ்நாட்டோட பேக்கிங் மற்றும் பிரிண்டிங் துறையோட வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான இடம் தான் இது. இங்கே பல பிஸ்னஸ் எக்ஸ்பர்ட்ஸ், கம்பெனிஸ் எல்லாம் கலந்துக்கிட்டு தங்களோட புதிய கண்டுபிடிப்புகள், நவீன டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. உங்கள் பிஸ்னஸுக்கு தேவையான ஐடியாஸ், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, புது டெக்னாலஜி கனெக்ஷன் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் பிஸ்னஸ் ஃப்யூச்சரை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த ட்ரேட் ஃபேர் ஈவெண்ட் நவம்பர் ஏழு, எட்டு, ஒம்பது மூணு நாள் நடக்க போகுது. டைமிங் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நடக்கும். இந்த ட்ரேட் ஃபேர் ஷோ கோயம்புத்தூர் கொடிசியா ஹாலில் நடக்க போகுது. அது மிகப்பெரிய ஒரு கிரவுண்டு. அது ஃபீஸை பற்றி எதுவும் குறிப்பிட்டு சொல்லலை, அங்கே போனால் தான் தெரியும். இந்த துறையில் பிஸ்னஸில் இருக்கிறவங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம். இன்னும் இது மாதிரி பல பயனுள்ள பிஸ்னஸ் வாய்ப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கேஜிங் Printing துறையில் அப்பப்போ என்னென்ன மாதிரியான அப்கிரேட் ஆகிருக்கு அப்படின்னு வீடியோக்குள்ளே போட்டுட்ருப்பேன். இந்த துறையில் இருக்கிற சம்மந்தப்பட்டவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேட் ஷோ அட்டன் பண்ணவங்க ட்ரேட் ஷோ எப்படி இருந்ததுன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் the event emporium YouTube channel பார்த்த அனைவருக்கும் ஒரு பிக் சல்யூட்.